நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
பேரலை அப்படிங்கிற ஒரு வலையொலி, அதுல வந்து கவிஞர் ராஜ கம்பீரன் அவர்களுடைய நேர்காணலை வந்து சற்று முன் நான் பார்த்து கொண்டிருந்தேன். அதுல நிறைய கருத்துக்கள் naam tamilar கட்சி பற்றியும், saatai துரைமுருகன் அவர்களுடைய கைது பற்றியும், சீமான் அவர்களுடைய நடவடிக்கைகளை பற்றியுமே வந்து நிறைய கருத்துக்கள் வந்து பரிமாறியிருந்தாங்க. கருத்து சுதந்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது, ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்று தெரிந்து பேச வேணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது இணையதளத்துல அது முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியா அப்படி இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்வினை ஆற்றப்படுகிறது. நீங்க சொல்வது சரி என்றால் சரி என்றும், தவறு என்றால் தவறு என்றும் சுட்டி காமிக்கிறதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலை இங்க வந்து உருவாகுது. இதுக்கு முன்னால நீங்க இதுவே ஒரு செய்தி தொலைக்காட்சியிலேயோ இல்லை வந்து ஒரு செய்தித்தாள்லையோ ஒரு தகவல் தெரிவிச்சீங்கன்னா எங்களால எதிர்த்து அதுக்கான கருத்து சொல்ல முடியாது. அதனால இங்கே வந்து நம்மளால எதிர்த்து அந்த கருத்து சொல்ல முடியுது. ஸோ கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது அனைத்து தனி மனிதனுக்கும் உரிமையானது. பட் தனி மனிதனை தாக்கி பேசும்போது அது தவறு என்றும் தெரிகிறது. ஆனால் உண்மையிலேயே அதை செஞ்சவங்க யாரோ அவங்கள தான் தண்டிக்கப்பட வேண்டும். அதை எடுத்து வைத்து அதை மேல் காட்டி சொல்றவங்களை போய் நீங்க சட்டப்படி குற்றம்னு அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவங்கள நீங்க சிறையில் அடைப்பது எல்லாம் சாத்தியமில்லை, தவறு என்றுதான் இந்த இடத்துல நான் கூற வருகிறேன். ஆஹ் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உறவினருக்கும் தெரிவிப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா, saatai துரைமுருகன் அவர்களுக்கு மேல் போடப்பட்ட வழக்குகள் எதுவும் செல்லுபடியாகாது என்று நீதிபதி வந்து அதை தள்ளுபடி செய்து விட்டார். அதனால saatai துரைமுருகன் விடுதலை ஆகிறார் அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கேள்விப்பட்ட ஒரு தகவல். சிறப்பாக இருக்கும், நல்லதுன்னு நினைக்கிறேன். அது நடந்துச்சுன்னா சிறப்பு. இந்த நேர்காணல்ல, அதாவது இந்த பேரலை அப்படிங்கிற ஒரு வலையொலி மூலியமா நடந்த கவிஞர் ராஜ கம்பீரன் அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தார். அதுக்கு சம்பந்தப்பட்ட கருத்துக்களை ஒரு naam tamilar கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டனாக, இல்லை அவருடைய கொள்கைகளுடன் ஒரு கோட்பாடும் ஒரு அவர்களுடைய சித்தாந்தத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு தமிழகத்தில் வாழ்கின்ற ஒரு மனிதனாக என்னுடைய கருத்துக்களை வந்து இங்க நான் பதிவு பண்ணணும்னு சொல்லி நான் வந்து நினைச்சேன். அதுல முக்கியமா வந்து கவிஞர் சொல்லியிருக்க விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, naam tamilar கட்சி வந்து மேடை மேடையா போட்டு பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர களத்துல இறங்கி செஞ்ச எந்த ஒரு விஷயமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா கோமாளது இருக்கீங்களா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டை நடக்கக்கூடிய முக்கியமான பிரதான பிரச்சனைகளுக்கு முன்னால நின்று போராடக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி அப்படின்னா அது naam tamilar கட்சி. நேத்து கூட கம்பத்துல நடந்த ஒரு விபத்தின் காரணமாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு தரக்குறைவா கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் இடிஞ்சு விழுந்து மதுரையை சார்ந்த ஒரு கொத்தனார் வந்து உயிரிழந்திருக்காரு. இரண்டு பேர் காயமாயிருக்காங்க. எங்க நடந்திருக்குங்க? கம்பம் ஜிஹெச்லயே நடந்திருக்கு. அது அடிபட்ட நபர்களை கம்பம் ஜிஹெச்ல சேர்க்கல, தேனி ஜிஹெச்ல போய் சேர்த்திருக்காங்க. ஏன் கம்பம் ஜிஹெச்ல மருந்து இல்லையா, இல்ல மருத்துவர் இல்லையா? ஓகே, எதுக்காக சொல்ல வர அப்படின்னா, இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம் மாலை ஐந்து மணி அளவில், நேற்று மாலை ஐந்து மணி அளவில் naam tamilar கட்சி தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேர் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தை ஈடுபட்டிருந்தாங்க. போய் இணையத்தை தேடி பாருங்க, ரெண்டு மூணு நபர்கள் அங்க பங்கேற்றவங்க பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க. அப்படி பண்ண ஒரு ஆர்ப்பாட்டத்தை, ஒரு போராட்டத்தையும் கவர் பண்றதுக்கு, அந்த தகவலை கொண்டு வந்து வெளியே போய் சேர்க்கறதுக்கு எந்த செய்தித்தாள் முன் வந்தது, எந்த தொலைக்காட்சி முன் வந்தது? யாருமே நாங்க செய்யற போராட்டத்தை டிவியில எங்கேயும் காமிக்க மாட்டீங்க. ஆனா குற்றம் சொல்றதுனா மட்டும் கிளம்பி வந்துருவீங்க, அப்படிதானே? பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து விவசாயிகள் போராடி கொண்டிருக்கும் பொழுதும் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்து, அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்து அதை பத்தி இன்னைக்கும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெங்கெல்லாம் பேசி கொண்டிருப்பவர் சீமான். சமீபத்துல கூட நீங்க பரந்தூர் விமான நிலையம் கட்டுறீங்களா? ம் இல்ல வந்து உங்க பேனாவை கொண்டு போய் கடலுக்குள்ள வச்சுட்டீங்களா? இப்படிதான் எல்லா திட்டங்களும் நின்றுகிட்டே இருக்கும்னு சொல்றாங்க. இதே தமிழ்நாட்டுல ரோட் டாக்ஸ் கட்டிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய எல்லா வாகனங்களையும் நிறுத்தி சுங்கச்சாவடி மூலியமா வரி வசூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சி naam tamilar கட்சி தான். மற்றவங்க எல்லாம் சுங்கச்சாவடிக்கு போனாங்கன்னா இலவசமா போங்க சார், விஐபி பர்சன் விட்டுருவாங்க. ஆனா naam tamilar கட்சிக்காரவங்களுக்கு இது கொடுக்க கூடாதுங்கிறத எதிர்த்து சண்டை போடுற சூழ்நிலைகள் உருவாயிருக்கு. அதனால இங்க நடக்கிற முக்கியமான பிரதான பிரச்சனைகளுக்கு முன்னால் நின்று அதுக்கான ஆதரவு, அதாவது அது அரசாங்கத்துக்கு எதிராக செய்யக்கூடிய வேலையில naam tamilar கட்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. களத்துல இருக்கக்கூடிய நாங்கள் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால நீங்க உங்க கருத்தை அப்படியே விட்டுடலாம் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, அவர் சொல்லியிருந்த விஷயம் வந்து naam tamilar கட்சி அப்படிங்கிறதுக்கு பதிலா அதை வந்து தமிழ் தேசியத்துக்கு பதிலா ஜாதி தேசியன்னு வச்சுக்கோங்களேன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்றாரு. கவிஞர் ஐயா, நீங்க சொல்றது மிக மிக தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அப்பட்டமா பொது மேடைகள்ல மக்கள்களுக்கு முன்னாலேயும் எந்த பயமும் இல்லாம ஜாதி பார்த்து நீ போடக்கூடிய உன்னுடைய ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு சொன்ன ஒரே அரசியல் தலைவர் சீமான் மட்டும்தான். சீமான் மட்டும்தான். அதெல்லாம் நீங்க கேள்விப்படலன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது இந்த கடந்த நாலஞ்சு வருஷமா நடக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்டர்நெட் தளத்துக்கு வாங்க. இன்னும் மேலும் செய்தியில போடக்கூடிய செய்தியையும் டிவியில போடக்கூடிய செய்தியையும் மட்டுமே மனசை வச்சுக்கிட்டு யோசிக்காதீங்க. பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா உலகம் இருண்டுருச்சுன்னு நினைச்சிட்டுச்சுன்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பட் அப்படி இல்லைங்க.
நிறைய மாற்றங்கள் இப்ப மாறிக்கிட்டு இருக்கு. இளைஞர் கையில இணையதளங்கள் இருக்கு, இளைஞர்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்கள் இங்க வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. சீமான் அவர்களுடைய கள போராட்டமும் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அரசியல் சிந்தனைகளும் இதுவரைக்கும் எங்கள் பள்ளிக்கூடத்தில் பள்ளி ஆசான்கள் கூட எங்களுக்கு இது கற்றுக் கொடுத்ததில்லை. ஆனால் அரசியலை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இளைஞர்களும் அரசியல் பேச வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்து ஆணும் பெண்ணும் சமம், இருபத்துக்கும் ஐம்பது சதவீதம் சேர்த்து வாயில பேசாம களத்துல இறங்கி செஞ்சு காமிச்ச இதே சீமான் அவர்களை பத்தி தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அரசியல் தெரியாது அப்படின்னு சொல்லி. இல்லைங்கய்யா, நீங்க நிறைய உங்க சிந்தனையில மாற்ற வேண்டியது இருக்கு. அதுக்கு உண்மையான ஒரு கருத்தாக சொல்லணுங்கிற ஒரு என் உண்மனசுல இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை தான் இங்க வந்து நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து தலைவர் பண்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. உம் நம்ம த கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தவறாக பேசினால் அவரை கண்டிக்க வேண்டும் அப்படின்னா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. naam tamilar கட்சியில தவறான நடவடிக்கைகள், தவறான செயல்முறைகள் செஞ்சா அவர்களை கட்சியிலிருந்து மொத்தமாக நீக்கப்பட்டு அவர்கள் தண்டனைக்குரியவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய என்னுடைய naam tamilar கட்சி பயணம் ஆரம்பிச்சதிலிருந்தும் கட்சியுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா விலக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. திரும்ப அவர்கள் செய்தது தவறு இல்லை என்றால் அது மறுபரிசீலனைக்கு போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கே தவிர மற்ற விஷயத்துல நீங்க naam tamilar கட்சிக்கு துரோகம் விளைவிக்கிறீங்கன்னு தெரிஞ்சா அவங்க கண்டிப்பாக கட்சியை விட்டு நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து ரொம்ப அழுத்தமா தெரியப்படுத்தணும்னு நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி தலைவர் பண்பு இல்லைன்னு சொல்லிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு தலைவன் என்பவன் யாரெனில் தன்னை போல் இன்னொரு தலைவனை உருவாக்குவார், புரியுதுங்களா? இப்போ எந்த ஒரு கட்சியில நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவங்க எல்லாம் யாரோ ஒருத்தவங்க உருவாக்கணும் ஒரு கட்சியை பிடுங்கி வச்சுக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. உம் அப்போ தானாக உருவாக்கணும் ஒரு கட்சின்னு ஒண்ணு கிடையாது. அப்போ தன்னுடைய சிந்தனை அத்தனையுமேவும் இன்னைக்கு வந்து பல லட்ச இளைஞர்களுக்கு அதை வந்து எடுத்து சொன்ன அந்த ஒரு தன்மை, அந்த இளைஞர்களை சிந்திக்க தூண்ட விட்ட அந்த ஒரு தன்மை. அதே மாதிரி சீமான் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலங்களை பேசிட்டு இருந்தாருங்கிறது போக இன்னைக்கு எத்தனை பேர் அதே சிந்தனையில் சிறந்த பேச்சாளராக உருவாகி நமக்கு வேணுங்கிற சுதந்திரத்தை நம்ம போராடி தான் பெறணும் அப்படிங்கிற விஷயத்துல போராட்டம் என்பது நம்மளுடைய உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான முக்கியமான ஆயுதம்னு எங்களுக்கெல்லாம் அரசியல்ல சீமான் அவர்கள் இப்படிதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, சரிங்களா? ஆஹ் வேணாம், இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். மது விற்கிறது, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய காசை வச்சு ஆட்சி நடத்துறது, அதை அப்படியே திரும்ப வந்து கொடுக்கறது. எங்க விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு நாங்க பரப்புரைக்கு போயிருந்தப்ப கடந்த அறுபத்தஞ்சு வருஷம் தாண்டியும் கூட இன்னமும் அவங்களுக்கு அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு இல்லாத ஒரு சில மக்கள் தான், ஒரு சில புரோக்கர் தான் உங்க கட்சியில தலைவரா இருந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறையை மாத்துறதுக்கு கூட ஒரு வழி இல்லாத ஒரு அறுபத்தஞ்சு வருஷம் திராவிட கட்சி தான் பெரிய ஆளுமை வாய்ந்தது இல்லை. கலைஞர்கள் மாதிரியே கவிதை பாடக்கூடிய அவரை மாதிரியே இருக்கக்கூடிய இன்னொரு அரசியல் தலைவர் உருவாக்கிட்டு போயிருக்காரா? மேடையில ஏறி பேப்பர்ல எழுதி கொடுத்ததை கூட தப்பு தப்பு படிக்கக்கூடிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு இது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால உங்க வயித்தெரிச்சல் எங்களுக்கு தெரிகிறது, இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு இளநீ கிழநீ குடிச்சு ஆஹ் வயிற்றுல கூடிய சூட்டை அமர்த்துக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். saatai Duraimurugan அவர்களை கைது செய்வதன் வழியாக ஊடக வெளிச்சம் தேடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து சொல்லியிருந்தார். அட எங்கப்பா, நாங்க பண்ண எல்லா போராட்டத்துக்கும் எல்லா ஊடகமும் வந்து வெளிச்சமா போட்டு காமிச்சிட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையை மட்டும்தான் ஊடகம் எடுத்து பேசிட போறாங்க. ஆனா ஏங்க நீங்க வேற, எங்களை தாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் ஒரு முயற்சி எடுத்து தன்னை தானே தான் கண்ணை குத்திக்கிட்ட மாதிரி தான் இப்ப இருக்கக்கூடிய திமுக ஆட்சியின் செயல்முறைகள் நடந்துட்டு இருக்கு. உம் பேனா சிலை வைக்கணும்னு கருத்து கூட்டம் கூப்பிட்டாங்க, அங்க போய் பேச விடாம தடுத்தாங்க. அந்த இடத்துல சீமான் அவர்கள் வந்து நேரடியா சொன்னாங்க, நீ பேனா சிலை மட்டும் வை, ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து உடைக்கிறேன்னா பாரு அப்படின்னாரு. அப்படி கருத்து கேட்கிற விஷயத்தவே கேட்க விடாத அளவுக்கு நீங்க கொடுக்குற ஒரு சுதந்திரம் அவ்வளவு சூப்பரா இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். தவறு இல்லைங்களா இதெல்லாமே? உம் அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமேவும் கருத்துக்கள் கேட்கப்படுவதே இல்லை, செயல்முறைதான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான உண்மை. சோ ரொம்ப முக்கியமா யோசிக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு மனிதன் பல மனிதர்களை வழிநடத்தும் பொழுது அவருடைய உண்மை நிலை தெரிந்து சிந்தித்து அவருடைய பேச்சுக்களை கேட்டு எங்களை சிந்திக்க வச்சு, நம்ம ஏன் இத்தனை நாள் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டோம் காரணமே இல்லாம நாம ஏன் இந்த கட்சியை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு naam tamilar கட்சிக்கு வாக்களித்த முப்பத்தி ஆறு லட்ச மக்களும் இவனுக்கு வாக்களிக்கிறதுக்கு காரணம் இதுதான்டான்னு தெரிஞ்சு போட்டிருக்கோம். யாரு வேட்பாளர் எதுக்கு நிக்கிறாங்கன்னு தெரியாம கடந்த நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா கண்ணை மூடிக்கிட்டு குத்துனா உதவி சூரியன் சொல்லி சின்னத்தை கொண்டு மக்கள் மனசை பதிய வச்சுட்டு, ஆஹ் இரட்டை இலை மக்கள் மனசை பதிய வச்சுட்டு இன்னைக்கு நம்மளுடைய தொகுதியில நிற்கக்கூடிய வேட்பாளர் குற்றமற்றவரா, அவர் வந்து நல்ல விஷயங்கள் செய்து கொடுப்பாரா அப்படின்னு பல ஆங்கிள் யோசிச்சு ஓட்டு போட முடியாத அளவுக்கு தானே இப்ப இருக்கக்கூடிய ஆட்சிகள் நீங்க செய்துட்டு இருக்கீங்க. நாங்க போய் ஒவ்வொரு ஊர்லயும் பரப்புரை மேற்கொண்டு கேட்கும் பொழுது மக்கள்கிட்ட சொல்ற முக்கியமான கருத்து, உங்கள் தலைவனை தேர்ந்தெடுப்பதில் சிந்தியுங்கள். இத்தனை வருஷமா ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க, யோசிங்க, வாக்களிக்கிறதுக்கு யோசிங்க. ஒருத்தன் உங்களுக்கு காசு கொடுக்குறான்னா உங்களை அவன் ஏமாத்த வர்றான்.
கொள்கைகள் என்ன, விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம், நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு என்னென்ன அவசியங்கிறத நாங்கள் எடுத்து சொல்லி அந்த தலைவர்களுக்கு அதை நாங்கள் புரிய வச்சு, அதாவது அந்த மக்களுக்கு அதை நாங்கள் புரிய வச்சு எங்களுடைய வாக்கு சேகரிப்பு அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க தெரியுமா? எல்லாத்தையும் கூட்டி கொண்டு போய் ஒரு இடத்த பத்திரமா வச்சுக்கிட்டு இவங்க வாக்கு கேட்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள மக்களை விடாம ஒரு இடத்துல கூட்டம் சேர்த்து கூட்டி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நூறுக்கும் இரநூறுக்கும் செலவுக்கு காசை கொடுத்து விட்டு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு தேன் கூட்டுக்குள்ள எல்லாத்தையும் ஈயும் வந்து ராணி தேனியை தேடி வர மாதிரி எல்லா மக்களையும் கூப்பிட்டு வந்து நீங்க ஒரு இடத்த உட்கார வச்சுக்கிறீங்க. உம் அதாவது பிரகாசமா எரியக்கூடிய விளக்கு அணைய போகுதுன்னு அர்த்தம். உம் உங்களுடைய ஆட்சி இந்த வருஷம், அதாவது இந்த டென்யூரிட்டி முடியிறது வரைக்கும் என்ன ஆட்டம் ஆடுறீங்களோ ஆடுங்க. தமிழ் தேசியம் சார்ந்த கருத்துக்களும் அது சார்ந்த விஷயங்களும் மக்களுக்கு அதோட உண்மைத்தன்மை புரிந்து அவர்கள் தமிழுக்கு ஆதரவு கொடுத்து சிந்தித்து மாத்தி வாக்களிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்பொழுது அன்னைக்கு இதே பதவி, இதே என்ன சொல்றது ஒரு பவர் இல்லைங்களா, அன்னைக்கு தமிழ் தேசியம் கையில் இருக்கும்போது தமிழ் சார்ந்த அனைத்து விஷயங்களும் மாறும். சீமான் அவர்கள் சொல்ற கோட்பாடுகள் அனைத்துமே வந்து செயல்முறைக்கு வரும். பொறுத்திருந்து பார்ப்பீங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.